கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் நல்ல ஒரு வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தீயையும் கடந்து வந்தீங்க, தண்ணீரையும் கடந்து வந்தீங்க, வந்து உங்களை செழிப்பான இடத்துல கொண்டு நிறுத்துகிற கர்த்தர். இந்த வசனத்தை பாருங்க, ரொம்ப எக்ஸலண்டா இருக்கும். இது அநேகருக்கு பொருந்தும். மனுஷரை, சங்கீதம் 66:12, சங்கீதம் 66:12, மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறி போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டீர். அநேக மனிதர்கள், சகோதரர்கள், கூட பிறந்த சகோதரர் சகோதரிகள், உறவுகள், இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்க தலைக்கு மேல ஏறி போயிருப்பாங்க. சில சர்ச்சில் பாருங்க, தலைக்கு மேல மனுஷர்கள் ஏறி போயிட்டு இருப்பாங்க. சில குடும்பத்துல பாருங்க அப்படி இருக்கும். பக்கத்து வீட்டுல பாருங்க, உங்க மேல ஏறி காரணமே இருக்காது, ஒரு அவசியம் இருக்காது, உங்களுக்குள்ளதை அபகரித்துக்கிட்டு உங்கள்ட்ட வந்து அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் இருந்திருக்கும். அதுக்குதான் சொல்றார், தீயையும் கடந்து வந்தீர்கள். தீயை கடந்து வந்தது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் அக்னியை கடந்து வராங்க. எகிப்தியருக்கு அக்கினி, ஆனா எபிரேயருக்கு அது இல்லை. இதே போல உங்களை பகைக்கிறவங்களுக்கு இனி அக்கினி இருக்கும். அதே போல சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை அக்கினியில தூக்கி போட்டாங்க, கடந்து வந்தாங்களா இல்லையா? உயர்த்தப்பட்டாங்களா? இதே போல உங்களை தூக்கி காரணம் இல்லாமல் தீ ஒரு கந்தகத்துக்குள்ள கொண்டு விட்டுட்டாலும், அப்படி ஒரு பிரஷருக்குள்ள கொண்டு விட்டாலும், நம்ம அழுத்தத்துக்குள்ள கொண்டு விட்டாலும் கர்த்தர் உங்களை உயர்த்துகிற கர்த்தர். யாரை போல? சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ போல. தண்ணீரை கடந்து வந்தோம். இஸ்ரவேல் ஜனங்கள் செங்கடலை கடந்தாங்களா? யோர்தானை கடந்தாங்கல்ல. அந்த யோர்தானை கடந்த எல்லாருக்கும் எப்படிப்பட்ட ஆசீர்வாதம், கானான் பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை கர்த்தர் கொடுத்தா உங்களுக்கு கொடுப்பது நிச்சயம். உங்க மேல தண்ணீர் புரண்டு போயிருக்கலாம், பிரச்சனைக்கு மேல பிரச்சனை இதுவரை சந்தித்திருப்பீங்க. நான் சொல்றேன், இன்று கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, எப்படி எலியா யோர்தானை கடந்து போய் தேவ சமூகத்துல வந்தாரோ, எலிசா ரெட்டிப்பான கிருபை வரங்களோடு வந்தாரோ, ஊழியர்களாய் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் உங்களை எடுத்து இப்படி பயன்படுத்துகிறார். இதுவரை மனுஷர் போராட்டத்தை சந்தித்திருப்பீங்க, இனி வல்லமையாய் பயன்படுத்தப்பட போகிறீங்க. எலிசாவின் தேவன் நின்று இருக்கிறார், எலியாவின் தேவன் நின்று இருக்கிறார். உங்களை கைவிடாத கர்த்தர். எல்லாரையும் கடந்து வந்துட்டீங்க. கர்த்தர் உங்க கூட இருந்து இப்படி ஒரு உன்னத வாழ்வை கொடுத்து மகிழச் செய்வார். எங்கள் நல்ல தகப்பனே, நீங்கள் கேட்ட வார்த்தையின் சொல்லப்பட்ட வசனத்தை போல எங்களை உயர்த்துகிற கர்த்தர், ஆண்டவரே, தீக்குள்ள போனாங்க, வெளியே வந்தாங்க, உயர்த்தப்பட்டாங்க. பார்வோனின் சேனையை எதிர்கொண்டு செங்கடலை கலந்தாங்க. பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை சொந்தமாக கொடுத்தீர். அதே போல ஆண்டவரே, இந்த வாக்கியத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் பாலும் தேனும் ஓடுகிற ஒரு செழிப்பு உண்டாகட்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ, தானியேல் உயர்த்தப்பட்டது போல உயர்த்தப்படட்டும், உயர்த்தப்படட்டும் என்று ஆசீர்வதிக்கிறோம். ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.